Cheers.
நினைச்சதை முடிச்சிட்டோம். இனிமே
கிடைச்சத பங்கு போட்டுக்க வேண்டியதானே.
பலராம் சேட்டுக்கிட்ட இருந்து ராணியை மீட்கத்தான் நான் இந்த கொள்ளையை நடத்தினேன்.
ராணியை மீட்கிறதுனால உனக்கு லாபம், பட் எனக்கும் சங்கிலிக்கும்
என்ன லாபம்னு கேக்குறியா? That's all right. நீ எது கேட்டாலும் கொடுக்க நான் தயாரா இருக்கேன்.
குட். ஒரு துரும்பு கூட தொடாம நீயும் ராணியும் இங்கிருந்து வெளியேறணும்னு கேட்டா
அதுக்கு நான் தயங்க மாட்டேன். சந்தோஷமா வெளியே போயிடுவேன்.
அவ மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற நீ நாளைக்கு அவளுக்காக இந்த கூட்டத்தையே காட்டி கொடுக்கிற ஒரு நிலைமை வந்தா அதுக்கும் தயங்க மாட்டேன் இல்ல?
அப்படி ஒரு நிலைமை வந்தா என்ன நானே அழிச்சுக்குவேனே தவிர ஒரு நாள் அந்த துரோகத்தை செய்யவே மாட்டேன்.
ஆல் ரைட் சேகர், உன் விருப்பப்படியே செய். பட் ஒன் திங், பெண் மோகங்கிறது பிரேக் இல்லாத கார் மாதிரி. அதை நீ கேர்ஃபுல்லா டிரைவ் பண்ணலன்னா எங்க போய் முடியும்னு சொல்ல முடியாது. Be careful. Bye.
Rani, Rani,
சேகருக்கு cabaret நடனம் ஆடுவது கேவலம் என்றால் கொள்ளையடிப்பது மகா பாவம். அந்த பாவத்தில் பங்கு கொள்ள விரும்பாத ராணி.
எங்க போற?
இப்ப நான் சுதந்திர பறவை, எங்க வேணாலும் போவேன்.
நான் உன் துணை பறவை. நீ எங்க போனாலும் கூடவே வருவேன்.
உங்களை நான் எந்த அளவுக்கு விரும்புனேனோ அந்த அளவுக்கு வெறுக்கிறேன்.
என்ன விரும்புறவங்கள விட என்ன வெறுக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கசக்கிற மருந்து தானே வியாதியை குணப்படுத்தும்.
எந்த வியாதியையும் குணப்படுத்தலாம், ஆனா கொள்ளையடிக்கிற வியாதியை மட்டும் குணப்படுத்தவே முடியாது.
ராணி, கிணத்து தண்ணி அசுத்தமாயிட்டா அதை தூர்வை எடுத்து சுத்தப்படுத்தணுமே தவிர கிணத்தையே மூடிடக்கூடாது. நீ கிணத்தை சுத்தப்படுத்துறதா இருந்தா கார்ல ஏறு, அத மூடுறதா இருந்தா.
வர்ற பௌர்ணமிக்குள்ள கொள்ளைக்காரங்களை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
சோமு, சோமு, சப்பானி ஆத்துக்கு பக்கத்துல ஒரு காரு போன தடமும் குதிரைங்க போன தடமும் இருக்குடா.
என்னடா? அப்படியா?
ஆமாடா, சீக்கிரம் வா. இத பாத்தியா, இதான் காரு போன தடம், அது குதிரைக்கு போன தடம்.
Made in Singapore.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. சிங்கப்பூர் மாப்பிள்ளைன்னு சொல்லி ஒருத்தன் என்ன பொண்ணு பார்க்க வந்தானே, அவன் கூட இதே மாதிரி சிகரெட் பாக்கெட் தான் வச்சிருந்தான்.
அவன் பேரு?
பேரு ராஜன்.
ஊரு?
ஊரு Madras.
Very good. Mister Rajan, Madras, Singapore cigarette packet.
அப்படியேங்க அப்பா, இதுதான் வள்ளுவர் கோட்டமா? திருவாரூர் தேரே கொண்டாந்து நிறுத்திருக்காங்க.
போறோம் போறோம் போறோம்.
வாழைப்பழம் நிறுத்தியா? மெட்ராஸ் பூரா அலசோ அலசுன்னு அலசி போட்டோம். ஆனா அந்த சிங்கப்பூரான மட்டும் கண்டுபிடிக்க முடியல.
இருடா, அவசரப்படாதடா.
அரே பகவான்,
இது ஒண்ணு பள்ளியே.
அடடே, நம்ம குல்பாஷா.
ஹலோ,
How do you do?
ஆமா, நீங்க ஏன் இங்க வந்தீங்க? பயப்படாதீங்க, உங்க கார் ரிப்பேருக்கான கூலியை கேட்க வரல. அதுக்கு தான் ஆண்டவனா பார்த்து உங்க உடம்பை ரிப்பேர் பண்ணிட்டானே.
ஏன் சார் ரோட்ல வரும்போது பார்த்து வரக்கூடாதா?
பாத்துட்டாப்பா வந்தேன்.
அதனாலதான் விழுந்துட்டாரு.
யாரோ ஒரு மடைய பழத்தை சாப்பிட்டு தோலை ரோட்ல போட்டிருக்கான்.
இதெல்லாம் உங்க ஊர்ல தான்பா நடக்கும். எங்க சிங்கப்பூர்ல யாராவது இப்படி பொறுப்பு இல்லாம நடந்திருந்தா அதே இடத்துல புடிச்சு அபராதத்தை தீட்டிட்டு இருப்பான்.
ஏங்க, உங்க ஊரு சிங்கப்பூரா? உங்க பேரு?
மிஸ்டர் ராஜன், நேரம் ஆகுது, வாங்க போகலாம்.
சோமு, சிங்கப்பூர் சிகரெட்டு, பேரு ராஜன். ஒருவேளை நாம தேடி வந்த ஆளை இவனா இருக்கும்.
சந்தேகம் இல்லை, இவன் தான். புடி.
ஆட்டோ
ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ வாடா. ஆட்டோ ஆட்டோ வா வா. லெஃப்ட் வாடா வாடா வாடா.
இருப்பா இருப்பா, நானும் ஆட்டோல வந்துடுறேன்.
யோ
யோ, ஆட்டோல 6 பேர்த்த ஏத்த மாட்டாயா?
போ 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 போப்பா.
நடந்தே ஃபாலோ பண்றேன்.
புடி புடி, விடாத, சீக்கிரம் போயா. புடி விடாத, புடி புடி.
ஆட்டோ புடி.
உட்காருங்க. சேகர், இந்த பலராம சேட்டை கண்டுபிடிச்சு கூட்டு வரதுக்குள்ள என் பாடு போதும் போதும் ஆயிடுச்சுப்பா.
நமஸ்தே சேட்ஜி.
நமஸ்தே நமஸ்தே.
ராஜன் வைர வியாபாரி. அதான் நம்ம வைர வியாபாரி.
ஓ, மோகன்லால்
பம்பாயில இருந்து சரக்கோட வரேன்னு போன் பண்ணியிருந்தான்.
குட்.
ட்ரங்கால் பண்ணி மறுநாள் வரச்ச.
ஓகே, இப்ப பாக்கலாம் சங்கி. அச்சா,
சேட்ஜி, ராணி நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு முன்னாடி அவ கடனெல்லாம் தீர்த்திடலான்னு உங்களை இங்க வரவழைச்சேன்.
ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ராணி, சேட்ஜிக்கு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் அனுப்பு.
சரிங்க.
ஆ.
யார் நீ?
பூங்கொடி கிராமத்துல இருந்து வந்திருக்கேன்.
பூங்குடி கிராமமா?
ஏன் பூங்கொடி கிராமம்னு சொன்னதுமே திருடனுக்கு தேள் கூட்டின மாதிரி இருக்கா?
விளையாடாத, வந்த விஷயத்தை சொல்லு.
எங்க ஊரு பண்ணையார் பொண்ண பரிசம் போட வந்த மாப்பிள்ளையாச்சே,
பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்கு இப்படி செவரேறி குதிச்சு தான் வரணுமா?
சோரேறி குதிக்கிறத தொழிலா வச்சிருக்கவன் வீட்டுக்கு நேர்ல வந்தா மரியாதை இருக்காத.
ஐ சி.
அதனாலதான்
இப்படி.
Good,
very good. எடு.
எத?
எங்க ஊர்ல கொள்ளையடிச்ச பொருள் எல்லாம்.
அந்த எவன் கொள்ளையடிச்சானோ அவனை போய் கேளு.
எவன் பண்ணையார் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தானோ, எவன் சிங்கப்பூர் சிகரெட்டை குடிக்கிறத பழக்கமா வச்சிருக்கானோ, எவன் கார்ல இருந்து வினோதமான சத்தம் கேக்குதோ, அவன் தான் எங்க ஊரை கொள்ளடிச்சவன். அவன் பேர் ராஜன். அது நீயேதான். என்ன சொன்ன? தாக்குறவனை திருப்பி தாக்குனா அது வீரம், பேசுறவனை தாக்குறது பலவீனம். மிஸ்டர் ராஜன், எதையும் எதிர்த்து நிற்கும் தெம்பும் திராணி உள்ளவன் தான் சிங்கத்தாருடைய குகையிலேயே சந்திக்க வருவான். அப்படி வந்தவன் எவனோ இங்க இருந்து திரும்பி போனதே இல்லை. குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உன்னை நினைச்சா கொல்ல முடியும், பட் it's no use. சொல்லுடா, கொள்ளடிச்ச பொருளை எங்க வச்சிருக்க? சேகர் கிட்ட இருக்கு. சேகர் கிட்ட. சேகரா? யார் அவன்? எங்க இருக்கான்? கீழே ஹால்ல இருக்கான். கீழே ஹால்ல இருக்காங்க.
அப்போ ராணியோட கடன் பத்திரத்தை பார்க்கலாமா?
தாராளமா.
அரே பகவான், இது என்னங்க இது அநியாயம்? இது ஆண்டவனுக்கே எடுக்காத. பகவான், பகவான், அரே
20,000 ரூபாய் கொடுத்துட்டு 5 லட்சம் ரூபாய் கடன் பத்திரம் எழுதி வாங்கினியே, அதை விட இது ஒண்ணும் பெரிய அநியாயம் இல்லை. தீய தீயால் அணைக்கிற மாதிரி அநியாயத்தை அநியாயத்தால் தான்.
ஆண்டவனுக்கே எடுக்காத.
ஆண்டவரை பத்தி நீயும் பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது. ஏன்னா நாம ரெண்டு பேருமே அதுக்கு லாயக்கு இல்லாதவங்க. இத பத்தி வேற எங்கேயாவது பேசுனே போடா போடா.
சேகர், சேகர், என்னாச்சு? நாம கொள்ளையடிச்ச பூங்குடி கிராமத்துல இருந்து ஒருத்தன் வந்து என்ன மிரட்டினா. இதுக்குள்ள அவன் எங்கேயும் போயிருக்க முடியாது.
டே சோமு, அம்மா அப்பா பேத்து கேட்ட நீ உருப்படவே மாட்ட. பக்கத்து ஊரு பக்கரிய தெரியுமா? அவன் பேரை கேட்டால ஊரே கிடுகிடு நடங்குது. அவன் பள்ளிக்கூடத்தை களவடிச்சான், திருடனா, பொய் சொன்னான், கொள்ளையடிச்சான். அதனாலதான் அவன் இன்னைக்கு அந்த ஊருக்கே பெரிய மனுஷனாக இருக்கான். நானும் அதே மாதிரி நம்ம ஊருக்கு பெரிய மனுஷனாக போறேன்.